So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா நல்லபடியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நானும் வேண்டிக்கிறேன் இறைவனிடம். ஸோ நீங்களும் எனக்காக வேண்டிக்கோங்க. ஸோ எஸ் கைஸ், எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் காலையில் எந்திரிச்சோடனே முதல்ல பண்ணுற வேலை எல்லாரும் அதான் பண்ணுவாங்க. சாரி, வாஷ்ரூம் போயிட்டு பல்லு விளக்கிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு டீ கீ கிடையாது, நாஸ்டா கிஸ்டா கிடையாது, துணியை மாற்றிட்டு கிளம்ப வேண்டியதான். என்னடா எப்பயுமே இந்த லெஃப்ட் ரைட் ஹேண்டில் தானே மாட்டி வைப்போம், இந்த வாட்டி என்னடா லெஃப்ட் ஹேண்டில் மாட்டி வச்சிருக்கேன்லாம் கேட்காதீங்க. Because கை இவ்வளோ நாளாக இந்த கை ஃப்ரீயாக இருந்துச்சு, இந்த கை மட்டும்தான் வலிச்சிச்சு. இப்போ இந்த கையும் சேர்த்து வலிக்குது. இந்த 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 மூட்டு என்னன்னு சொல்லி எனக்கு தெரியல. ஸோ அதனால் இந்த கையிலேருந்து எடுத்து இப்போ இந்த கையில் வந்து பார்த்திங்கன்னா கட்டியிருக்கேன். காலையில் எந்திரிச்சோன்னே நான் பண்ணுற முதல் வேலை ஃப்ரெஷ் ஆகிட்டு துணியை மாற்றிட்டு ரூமில் நாங்கள் நாஸ்டா பண்ணுறது கிடையாது. பெரும்பாலும் எங்களுக்கு வந்து இங்கே நாஸ்டா வந்து கிடையாது. அஸ் எ டிரைவர், அதுவும் ஹெவியாக டியூட்டி இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, மைக் எனது இங்கே தொங்கும், அந்த காம்போ ஹோலி லேண்டு இதை மாட்டியிருக்கல, இது அங்கே தொங்கிட்டு இருக்கும். அதை ஃபஸ்ட்டு முன்னாடி எடுத்து வச்சுப்பேன். ஆர்டர் ஓட்டுற ஐடி இருக்குல்ல, அந்த ஃபோனை வந்து ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுப்பேன். ரெண்டாவதாக, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கால் பேசுகிறது. நாலாவது இந்த நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்களே இந்த ஃபோன் தான், அதை பக்கத்தில் வச்சுப்பேன். அவ்வளோதான், எடுத்துகிட்டு குடுகுடுன்னு ஓடிடுறது. அதுக்கப்புறம் தான் இந்த போகிற போக்கில் போகிற வழியில் இந்த டீ கீன்னு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணிக்கிறது. அந்த டீ சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஓடிடுறது. ஆமாங்க, நேற்று மறந்துட்டேன் சொன்னேன் பார்த்தீங்களா, நேற்று மறந்துட்டேன் ஸ்நாக்ஸு. இப்போ எடுத்து வச்சுக்கிறேன் நானும் பத்திரமா. நேற்றுலாம் ரொம்ப அனுபவப்பட்டேன், அதனால் இப்போ எடுத்து வச்சுக்கிறேன். தண்ணி இருக்குது, கொஞ்சோண்டு குடிச்சிட்டு குடுகுடுன்னு ஓடுறேன். வண்டியை வார்ம் அப் பண்ணிவிட்டு நம்ம வியாபாரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா 20 ஆர்டர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி அபோவ் 20 ஆச்சுன்னா ரொம்ப நல்லது. ஆனால் பிலோ 20 இருந்தால் 18வது மினிமம் பண்ணணுங்கிறது நம்மளுடைய ஒரு எண்ணம். Let's go. மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஜிஃபேம். வாங்க போகலாம், குளிர் வேறு இருக்குது, அடுத்து ஜாக்கெட் வேறு எடுத்து மாட்டணும், மாட்டிட்டு போகிறேன். கிட்ட வந்தாச்சு, வண்டி ஸ்டார்ட்லேயே இருக்கட்டும். இந்த ரூமுக்கு வந்துட்டோன்னே இந்த பாருங்க, ரூம்லேருந்து கிளம்பிட்டோன்னா இந்த ரூம்லேருந்து கிளம்பி முதல் வேலையாக இந்த பக்கம் வருவோம். இவங்கள்ட்ட வந்து டீ வாங்குவோம். அந்த டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்புவோம். அதாவது குடிச்சிக்கிட்டே கிளம்புவோம். இருக்குதா இல்லையான்னு கூட தெரியல. இருக்கு இருக்கு. சரியான ஒரு இது, ஒரு அரைகுறை மென்டல் இவன். ஃபஸ்ட்டு இவன் பையன்காரன் தான், அவன் நல்லா பார்த்துக்கிட்டான். இப்போல்லாம் வந்து அவங்க அப்பாக்காரன் வந்துட்டார். ஒரு ரூபா கடன் வைக்க விட மாட்டாருன்னா பார்த்துக்கோங்களேன். சரி ஓகே, எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு கிளம்புவோம். வாங்க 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 வாங்க. ஒரு ரூபாய் ஏன், ஒரு 5 ரியாலுக்கு பெப்சி வாங்கினா கூட அதெல்லாம் கிடையாது கிடையாது, கொடுக்க மாட்டோம், கப்பெல்லாம் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிறாரு. அவங்க பையன் இருந்தால் நம்ம 1 ரியாலுக்கு காஃபி வாங்கணும், 2 ரியாலுக்கு இந்த காஃபி வாங்கினா, இந்த காஃபி வாங்கிட்டு நான் என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி சும்மா ஒரு கப்பு கொடுங்களேன், ரெண்டாக ஷேர் பண்ணணும் அப்படிம்பேன். அவன் எத்தனை கப்பு வேணாலும் அள்ளி அள்ளி கொடுப்பான். ஆனால் அவங்க பையன்காரன் என்னன்னு தெரில, லூசு பையன்.
பயங்கர தருவாப்புல. இது அவங்க அப்பாவா என்னன்னு சொல்லி தெரியல. நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி சொன்னாப்புல, நான் இனிமேல் கடையெல்லாம் இருக்க மாட்டேன், எங்கள் அப்பா தான் இனிமேல் இருப்பார் அப்படி இப்படின்னு. 15 நாள் கழிச்சு எங்கள் அப்பா தான் வருவார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். உண்மையிலே அதே மாதிரி போயிட்டான். நான் இந்தியா போயிட்டு வர்ற கேப்பில் இவனை காணோம். கைஸ், ஜாய்ஸ் ஆப் வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோம். இன்னும் எந்த ஒரு ஆர்டரும் வர்ற மாதிரி தெரியல. இங்கே பாருங்க, இந்த வண்டி தான் இந்தியாவில் லான்ச் ஆக போகிறது கூடிய சீக்கிரம். அதை நான் உங்களுக்கு முன்னாடியே காமிச்சிடுறேன். ஃபோர்டுடைய எவரெஸ்ட்டு. ஆனால் பார்க்க இண்டோவரோட தம்பி மாதிரி இருப்பான். ஆனால் கிட்டத்தட்ட அப்படி தான் வருது. 4x4 தான் எவரெஸ்ட், ஃபோர்டு எவரெஸ்ட். சீக்கிரமே இந்தியாவில் மறுபடியும் காலடி எடுத்து வைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஆனால் எப்பன்றது நமக்கு தெரியாது. பட் வரும் அப்படின்றது மட்டும் நமக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ணி சொல்ல முடியுது. Because நிறைய இடத்துல ஈவெண்ட்ஸில் பார்க்க முடிஞ்சுது, பேச்சுவார்த்தைகளாக அடிபட்டுட்டு கிடந்துச்சு. ஸோ எஸ், வாங்க ஜிஃபம், இப்போ நம்ம இந்த பக்கம் அவுட்டரில் இருக்கோம். மார்னிங் டைமுங்கிறதால சிட்டிக்குள்ளே போவோம், காஃபி ஷாப்பிங் எங்கே. ஏன்னா காலையில் ஜாய்ஸ் ஓட்டுறவங்க நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. என்ன மாதிரி நீங்களும் சிட்டி விட்டு கொஞ்சம் அவுட்டரில், லைட்டாக அவுட்டரில் இருக்கீங்க, நீங்கள் உள்ளே போக வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கீங்க அப்படின்னா, ஸோ தயவு செஞ்சு உங்கள் இடத்துலேருந்தே உட்காந்துட்டு வெயிட் பண்ணாதீங்க. இங்கேருந்து வந்த உடனே எடுத்துகிட்டு தான் நான் ஊருக்குள்ளே போவேன். ஸோ நான் எம்டிஆர்லாம் உள்ளே போக மாட்டேன்னு நீங்கள் வீம்படியாக நின்றுங்கன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு உள்ளே போங்க. உள்ளே போயிட்டு கொஞ்சம் ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் கிட்டே போய் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஆர்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? இப்போ நான் ஓட்டுற இந்த ஜாயஸ் ஐடி அப்படிங்கிறது இது வந்து பைக் ஐடி ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 400 ரியால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறாங்க. சரி, ஓகே ஜிஃபேம், வாங்க இப்போ நம்ம ரோட்டுக்கிட்ட போகிறோம். ஸோ என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாயஸ்க்கு நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, ஜாயஸில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன மாதிரி நீங்களும் அவுட்டரில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் மெனக்கட்டு போங்க, கிட்ட போங்க. கைஸ், என்னடா வீடியோ கட்டாய் கட்டாய் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்காதீங்கோ. நம்ம ஏரியாவில் தான் சுற்றிட்டு இருக்கேன், பேசிக்கிட்டே இருந்தேன். எனக்கு பேங்க்லேருந்து கால் வந்துருச்சு. இந்தியாவில் இருக்கிற ஆக்சிஸ் பேங்க்லேருந்து கால் பண்ணிட்டாங்க பொசுக்குன்னு லோக்கல் நம்பருக்கே. ஸோ கிரெடிட் கார்டுக்கு நான் வந்து கேட்டிருந்தேன். ஸோ அது சம்மந்தமாக பேசுறதுக்காக கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு ஐடியா இல்லைம்மா, நான் சவுதிக்கே வந்துட்டேன், இதுக்கப்புறம் என்னத்தை நீங்கள் கிரெடிட் கார்டு கொடுத்து நான் எங்கே கொண்டு போய் ஸ்வைப் பண்ண போகிறேன், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி தான். இப்போ நான் இங்கே எங்கடா போயிட்டு இருக்கேன், மெயின் ரோட்டில் போயிட்டு இருந்தேன் அப்படி யோசிப்பீங்க. எஸ், நான் நம்ம ஏரியாலே மறுபடியும் வளைச்சிட்டேன். பேசிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு இது வந்துச்சு, என்ன சொல்கிறது, ஆர்டர் ஒன்று வந்துச்சு 10 ரியாலுக்கு. ஸோ அந்த 10 ரியால் எடுத்துகிட்டு இப்போ நம்ம போக போகிறோம். 10 ரியால் சாரி எடுக்க போக போகிறோம். ஸோ அதனால தான் மறுபடியும் நம்ம வீட்டு பக்கமே வண்டியை நோக்கி வளைச்சி இப்போ திரும்பி நான் சந்துக்குள்ளேயே பூந்து அப்படியே போய்கிட்டு இருக்கேன். Otherwise nothing. So இந்த இடத்துல கிடைக்குதுன்னா 1 2 பண்ணிட்டு போகிறது நல்லது தான். ஸோ 10 ரியாலா அது அப்படியே எவ்வளோ வரப்போ தெரில. பட் இப்போ 4 கிலோமீட்டருக்கு நம்ம ட்ராவல் இப்போ அதுக்கு பிக்கப் பண்ண போகிறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் இருக்குது, அது வந்திருக்குமோன்ற மாதிரி தான் இருக்குது. பட் அதுக்காக எல்லாருமே இங்கே வெயிட் பண்ணணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. லக்கிலி தான் இந்த மாதிரி வரும், எல்லா டைமும் அப்படி வராது. ஸோ நம்ம வந்து ஊர் பக்கம் நோக்கி போங்க. ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டு, ஒரு ஃபேமஸான ரெஸ்டாரண்ட்டு, இந்த இடத்துல எனி டைம் கூட்டம் இருக்கும்பா அப்படின்னு இருக்கிறவங்க மட்டும் யார்ப்பா இவனை நம்பி போகலாமா, வண்டியில் ஹாரன் வேறு வீணாக போச்சுங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல நல்ல ரெஸ்டாரண்ட்டு, நல்ல ஒரு ஃபேமஸான ரெஸ்டாரண்ட் பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஆர்டர் கிடச்சிரும். ஒரு வாட்டி ஒரு ஆர்டர் நமக்கு கையில் கிளிக் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுத்தடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அது வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆஹா, இந்த பக்கமாக கொண்டு வந்து விட்ற. எனக்கு அந்தாண்ட பக்கம் யூட்டன் அடிக்கணுமே, அந்த பக்கம் நான் எப்படி போகிறதுன்னு தெரியலையே கைஸ். வாங்க போகலாம். ஸோ இந்த மாதிரி தான் ஆர்டர் வந்து நம்ம பிக்கப் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் பார்த்துக்கங்க எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் எப்படி யூட்டன் போடுறது? அந்தாண்ட பக்கம் வண்டி போயிடுமா போயிடுமா போயிடுமா? எஸ், போயிடும். சந்தோஷம். வாங்க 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 வாங்க, போயிட்டு நம்ம யூட்டன் அடிச்சுட்டு ஃபஸ்ட் ஆர்டர் வந்து பிக்கப் பண்ணுவோம். அல்ஹம்துலில்லாஹ் பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு ஒன்று தாங்க வந்துச்சு. அந்த ஒன்று அக்செப்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட் ஆர்டரே அக்செப்ட் பண்ணிட்டேன். அது என்னன்னு தெரியல, எப்பயுமே எல்லாருமே அந்த ஃபஸ்ட் ஆர்டர் வந்தால் லக்கின்னு நினைப்போம்ல, அந்த மாதிரி லக்கி இது. ரோடு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, யூட்டன் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, இடம் இருக்குன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு வந்து நல்லா போட்டு வச்சுக்கிறாங்க ரோடு. எனிவே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது சர்வீஸ் ரோட்லேயே போய்க்குவோம். கிட்ட போயிட்டு நம்மளுக்கு ரோடு கிடைக்கலன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த ஆரிது இந்த நர்ஜிஸ் இந்த ஏரியாவை நம்பக்கூடாது. ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு போயிட்டுருக்குன்றதால எங்கே எதை க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு தெரியாது. இந்த பக்கம் இருக்கிறவங்க பார்த்து ஓட்டுங்க. 10 ரியால் ஆர்டர், அப்புறம் நீங்கள் 20 ரியால் ஆர்டர் மாதிரி ஓட்ட ஆரம்பிச்சிடாதீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன். சரி வாங்க, ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம உங்கள்கிட்ட மீட் பண்ணுறேன். ஜிஃபேம் வந்துட்டேன். எஸ்எல்எஸ்ன்னு சொல்லிட்டு இது உள்ளே தான் இருந்துச்சு. இவனுக்கு எம்மா திமிரு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு கொஞ்சம்? இந்தா கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக போனால் உள்ள இந்த பில்டிங் பின்னாடி தான் இருக்கிறான். ஆனால் என்னை கொண்டு போயிட்டு இப்படி போ இப்படி போ இப்படி போ இப்படி போ இப்படி சுற்றி இப்படி இப்படி வா இப்படி வா இப்படி வா இப்படி வா இப்படி வா, அப்படியே தான் இப்படி சுற்றி தான் வரணும்னா இங்கேருந்து என்னை யூட்டன் போட்டு இந்த ரோடை கூட தானே பிடிக்க சொல்லலாம். ஒரு மனசில் வெறி ஏற்றணும்னா அந்த கூகுள் மாமாட்ட தான் கற்றுக்கணும். வாங்க, இதுக்கு first delivery without delay complete பண்ணிட்டு வந்துடலாம். ஜி ஃபேமே, ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். மூணாவது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்க்கில் இருக்கிற இந்த இதுலேருந்து தான் வந்திருக்கு. ஸோ வாங்க, எல்லாமே மார்னிங் டைமில் இந்த குளிருக்கு காஃபி தாங்க ஓடிட்டு இருக்கு குடு குடுன்னு. வாங்க, இதை முதல்ல வாங்கிட்டு கிளம்புவோம். ஜி ஃபேம், தேர்ட் ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரூபின் கிட்ட அப்படியே ரியாத் பார்க் பக்கத்துலேயே ஜெரீர் உள்ளே இருக்குது. இது எல்லாமே ரெஸ்டாரண்ட்ஸ். ஸோ எஸ், காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா காஃபி ஆர்டர் தான் ஓடிட்டு இருக்கு. எங்கேயுமே நம்ம வந்து வெயிட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபோர்த் ஆர்டர் எடுத்திருக்கேன். இப்போ போயிட்டு டவுன் ஹவுஸ் ரியாத் அப்படின்ற ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுத்தேன். அதை முடிச்சுட்டு இப்போ ஆப்ரேஷன் ஃபிலாஃபில்னு சொல்லி இந்த ஒரு கடை, ஃபலாஃபிலும் இங்கே one of the most selling eating product தான் அது. ஸோ வாங்க, இப்போ இந்த ஆப்ரேஷன் ஃபிலாஃபில்ல போயிட்டு வாங்கிட்டு வருவோம். அது மக்கான் மால் கிட்ட போகுது. அந்த மக்கான் மால் கிட்ட பண்ணிவிட்டு அங்கேருந்து உடனே ஆர்டர் கிடைக்கும். மறுபடியும் எடுத்துகிட்டு நம்ம பறக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ஆனால் என்ன இப்போ இந்த இதில் பிரச்சனைனா, இந்த ஃபிலாஃபில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆனதுங்க, ரொம்ப கூட்டம் இருக்கும். ப்ளஸ் இவங்க க்ளவுட் கிச்சன் ஆல்சோ வச்சுருக்காங்க வேறு வேறு பேரில். அதனால் எல்லாருமே வந்து முட்டி மோதிட்டு இருப்பாங்க. உள்ளே போய் பார்ப்போம், கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு போயிட்டே இருப்போம். ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. இந்த பேக் வழியாக அப்படி போயிட்டு அந்த சைடு போயிட்டு நின்று வாங்கிட்டு அப்படியே போக வேண்டியதான். இந்த பக்கம் தான் நம்ம பழைய வீடு, நம்ம அஜிம் பாய் வீடு, இந்த ரோட்டுக்கு ஆப்போசிட்டில். சரி வாங்க, இதை பிக்கப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கிளம்பலாம். ஓகே, ஸோ 10 நிமிஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆர்டர் கொடுத்துட்டாங்க ஜிஃபேன். வண்டி இங்கே தான் நிற்கிது, இப்படியே இறங்கி போயிடுவோம். இந்த இடத்துல பார்க்கிங் கொஞ்சம் இது, இந்த இடத்துல கொஞ்சம் ஆப்ரேஷன் ஃபெலாப்பில் இன்னும் கொஞ்சம் கூட்டம் இருந்திருந்தால் ரொம்ப லேட் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோவா கூட்டம் இல்லை, ஒரு 3-4 பேர் தான் அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருந்தாங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. My favourite Accord, நம்மள்ட்ட அக்கார்டு தான் இருக்குது. ஆனால் இது லேட்டஸ்ட் ஜென்ரேஷன், நம்மக்கிட்ட ஓல்டு ஜென்ரேஷன், அவ்வளோதான். பட் செம்ம பவர்ஃபுல்லான வண்டிங்க. சரி வாங்க, இப்போ இந்த இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அல் மக்கான் மால் கிட்டேருந்து என்ன வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு தூக்கிட்டு ஓடலாம் ஜிஃபேம். Let's go. Okay ஜிஃபேம், so பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கம்ப்ளீட் பண்ணியாச்சு இந்த KFD-க்குள்ளே. மறுபடியும் இங்கேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆர்டரையும் வந்து நம்ம அக்செப்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் கொய்யால தேவையில்லாத பண்ணி விட்டு பக்கத்தில் நினச்சி எடுத்து இங்கே பாருங்கள், 10 ரியால் ஆர்டரு எங்கே போகுது பாருங்கள். 8 கிலோமீட்டருக்கு இப்போ நான் ட்ராவல் பண்ணி போகணுமா. ஸோ பெரிய விஷயங்க அதெல்லாம், பெரிய விஷயம். இந்த மாதிரி ஒரு சில ஆர்டர்லாம் அமைஞ்சிரும், வேறு வழியே இல்லை, மூடிக்கிட்டு ஓட்டி ஆகணும். பக்கத்தில் தாங்க இருக்குது, பட் இங்கேருந்து ரோடு கிராஸ் பண்ணி அந்தாண்ட போகிறதுக்கான கார் ரூட் வந்து கிடையாது. அதனால் இப்போ நீ எங்கெங்கேயோ சுத்தல்ல விட்டு என்னை எங்கேயோ போக சொல்கிறான். 8 கிலோமீட்டராங்க இது, மிஞ்சி போனால் 1 கிலோமீட்டர் கூட கிடையாதுங்க. இந்த 8 கிலோமீட்டரா 7 கிலோமீட்டரை சுற்றி இப்போ அந்த இடத்துக்கு போகணும். என்னத்தை பண்ணுறது, வாங்க நம்ம நேரம். எஸ், ஸோ 5th delivery முடிச்சுட்டு, ஆமாம் ஒரே நிமிஷம் இருங்க. 5th delivery முடிச்சுட்டு 6வது டெலிவரி, ஆமாம் 5 முடித்தேன், 6வது முடித்தேன். This is 7th ஆர்டர்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ இந்த 7வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அக்செப்ட் பண்ணியிருக்கோம். இது எங்கடா கரண்ட் முட்டா ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கேன், கேட்கலாம் போகல. இப்போ தான் பின்னாடி ஒரு பில்டிங் இருக்குது, இப்போ நான் டேர்ன் பண்ணுவேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த பில்டிங்கில் தான் இப்போ கொடுத்தேன். அப்படியே இன்ன இடத்துல இப்போ இன்னொன்று வந்துச்சு. ஜஸ்ட் 2.9 கிலோமீட்டரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிக்கப் இருக்குது. ஸோ இந்த பிக்கப்பை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பண்ணிவிட்டு நம்ம அகைன் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பறக்க போகிறோம். இந்த பாருங்க கிட்ட தெரிதா, இந்த பில்டிங் தான் பண்ணேன். என்னோட கஃபிலும் இந்த பில்டிங் தான் வேலை செய்கிறாரு. இந்த இடத்துல பார்க்கிங்கில் பார்த்தா அது கிடைக்கும், பார்க்க கிடைக்கும் அவரோட வண்டி. அப்படியே அழகாக இப்போ நம்ம வந்து போயிட்டுருக்கோம். பா என்னடா இப்படி வச்சுருக்கீங்க, இவ்வளோ பெரிய பில்டிங் வச்சுருக்கீங்க, ஒரு பார்க்கிங் பாருங்க எப்படி சொதப்பி வச்சுருக்காங்க கண்ணா பின்னான்னு. Valet parking also available. Valet பார்க்கிங்கில் பெரிய பெரிய ஆளுங்க வரும்போது அப்படியே வண்டியை அப்படியே அங்கேயே போட்டு இறங்கி போயிட்டே இருப்பாங்க, இவங்க கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிடுவாங்க, அந்த மாதிரி கணக்கு. ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அழகாக அப்படியே இப்போ கிளம்புவோம். போயிட்டு 14 ரியாலுக்கு இந்த ஆர்டர் வந்துட்டு வந்திருக்கு. பட் நமக்கு 13 ரியால் தான் கிடைக்கும். அவங்க நமக்கு 10 ரியால் ஓட்டினா 13 ரியால் கொடுக்குறாங்களே, நம்ம அவங்க நமக்கு லாபம் கொடுக்கும்போது நம்ம அவங்களுக்கு லாபம் கொடுக்குறது தப்பு இல்லையா? அதனால தான். எந்த பக்கமையா போகுது இது, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆஹா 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 ஆஹா. ஸோ the பிட்டு ரோடு இந்த பக்கம் இல்லை. ஸோ நம்ம இந்த வழியாக தான் போய் ஆகணும், பின்னாடி வழியாக சுற்றி தான் போய் கொடுக்கணும். 3ங்கிறது அடப்பாவி 3.9 கிலோமீட்டராக மாறிடுச்சுங்க. அட கொய்யாலே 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 கொய்யாலே, இருங்க கொய்யாலே இருங்க கொய்யாலே, போடா கத்துற அப்படியே பெருசாக ஆறு நடிச்சுட்டு நீங்கள்லாம் உள்ளே பூந்து போகிறீங்க, நாங்களாம் அப்படி ஏதாவது சொல்கிறோமாடா. இவனுங்க மட்டும் அப்படியே நம்ம உள்ளே பூந்துட்டோம்னா அப்படியே ஆ ஊன்னு அப்படியே பதறுவானுங்க. சரி வாங்க, இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கைரவானுக்கு ஒரு ஆர்டர் எடுத்திருக்கோம். கைரவானுக்கு போவோம். அங்கேருந்து வந்து நம்மளுக்கு மறுபடியும் ஆர்டர் கிடைக்கும் நிறைய, அதனால தான். ப்ளஸ் இப்போ வந்து மணி 1 ஆக போகுது. 7th order எடுத்திருக்கோம். நேற்று இந்த டைமுக்குலாம் நம்ம இவ்வளோ ஆர்டர் எடுக்கல, 4-5 ஆர்டர் தான் எடுத்திருந்தோம். ஸோ இன்றைக்கி 2 ஆர்டர் நம்ம லீடிங்கில் இருக்கோம்.
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அழகாக வந்து எங்கடா மாற்றி மாற்றி இஷ்டத்துக்கு காட்டுது இந்த மேப்பு. கைரவானில் போய் பண்ணிவிட்டு கைரவான்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துலேயே அப்படியே மெயின்டைன் ஆகிட்டே இருக்க போகிறோம். அந்த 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 சரௌண்டிங்கே சுற்ற போகிறோம். இதுக்கு மேலே எவ்வளோ ஆர்டர் வந்தாலும். Because ஊருக்குள்ளே வந்து நடுவில் மாட்டிட்டோம்னா இதுக்கப்புறம் டிராஃபிக் அப்புறம் 7 மணி வரைக்கும் நம்மளை போட்டு புளிஞ்சு எடுத்துரும். இதுக்கு மேலே அந்த கைர்வான் போயிட்டு அந்த ஏரியாவுக்கு. ஸோ இப்படி நேக்கு போக்கா நம்ம ஓட்ட தெரிஞ்சுக்கணும் ஜி ஃபேம். ஸோ நம்ம ஜாய்ஸ் ஓட்டுறவங்க நம்ம வீடியோ பாருங்கள். நான் வந்து யூஸ் பண்ணுற அந்த ஒரு டெக்னிக்கை தான் இங்கே சொல்லி கொடுக்குறேன். அது உங்களுக்கு ஓட்டி பாருங்கள், பரவாயில்ல இந்த டெக்னிக் நல்லா இருக்குன்னு தோணுச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை எனக்கு வேறு மெத்தட் இருக்குப்பா, நான் அப்படி தான் ஓட்டணும்னா நீங்கள் ஓட்டுங்க, நோ ப்ராப்ளம். Because எல்லாம் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மாதிரி மைண்ட் செட் இருக்கும் வண்டி ஓட்டுறது. நான் இந்த டைமில் இங்கே இருப்பேன், அந்த டைமில் அங்கே இருப்பேன்னு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஏரியாவில் நீங்கள் தாராளமாக ஓட்டலாம். நம்ம இருக்கிற ஏரியாவில் ஆர்டர்ஸ் அதிகமாக வரும் அப்படிங்கிறதால தான் நம்ம ஓட்டுது. ப்ளஸ் நம்ம வந்து கம்பெனி ஐடி போட்டிருக்கோம், அதனால் நமக்கு ஆர்டர் கொஞ்சம் அதிகமாகவே வரும். நான் ஸ்டாப் விட்டுக்கிட்டே இருப்பான், கொடுத்துக்கிட்டே இருப்பான், கொடுத்துக்கிட்டே இருப்பான், கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம பாட்டுக்கு ஓட்டிகிட்டே இருக்க வேண்டியதான். பட் நைட்டு ஒரு 11 மணிக்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஓரளவுக்கு ஸ்மூத் ஆகிடுது ஆர்டர், அப்படியே டல்லாகி உட்காந்துருது. ஏன்னா அப்புறம் எல்லாம் பண்ணுறவங்களாம் பண்ணுவாங்க, இல்லைன்னா அப்புறம் இல்லை, அந்த மாதிரி தான் கணக்கு. இப்போ 7வது ஆர்டர் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகல, சாரி எடுக்க போயிட்டுருக்கேன். அப்படி கொடுத்தேன் அந்த பில்டிங்கில், அந்த பில்டிங் கீழே வந்துச்சு, அப்படியே அக்செப்ட் பண்ணிவிட்டு இப்போ போயிட்டுருக்கேன். இன்னும் 2.8 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ போயிட்டு ட்ராப் பண்ணிவிட்டு அகெயின் வந்து அங்கேருந்து என்ன கிடைக்குதோ பார்த்துட்டு டக்கு டக்குன்னு நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணலாம் ஜி ஃபேம். ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு மேலே ஓட்டணுன்றது ஒரு டார்கெட்டு. நேற்று 18 மினிமம், மேக்ஸிமம் 20. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் 20, மேக்ஸிமம் அதுக்கு மேலே எவ்வளோ ஒன்று ஓட்டினாலும் அது மேக்ஸிமம் தான் நமக்கு. அதனால் பிரச்சனை கிடையாது. நமக்கு நாமளே வந்து லைஃப்பில் ஒரு இது வச்சுக்கணும்ல, அதனால தான். வாங்க போகலாம். I think so 8வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம். ரோட்டுக்கு அந்தாண்ட தான் கொடுத்தேன். அப்படியே ரோட்டுக்கு இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா 10 ரியாலுக்குன்னு ஒன்று காட்டுச்சு. அப்படி இப்படின்னு ஓடி வந்தாச்சு. ஸ்வைப் அப்படின்னு சொல்லிட்டு SWAP, ஆமாம் ஸ்வைப். அப்படி இந்த பக்கம் ஷார்ட்கட் அடிப்போம். இதோ எல்லோவில் இருக்குது பாருங்கள், ஆரஞ்சில் இருக்குது ஸ்வைப்புன்னு சொல்லிட்டு இங்கேருந்து எடுத்துகிட்டு இப்போ இந்த 8th order முடிப்போம். டார்கெட் என்ன, 1 மணிக்குள்ளே 10 ஆர்டர் முடிக்கணும்னு பார்த்தோம். பட் மணி 1:30 ஆயிடுச்சு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் கரெக்டான டைம் தான், ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் இல்லை, கரெக்டாக தான் ஓட்டியிருக்கோம் எனக்கு தெரிஞ்சு. ஸ்கூல் டைமில் இல்லை, கொஞ்சம் ஸ்கூல் விட்ற டைமில் இப்போ ரொம்ப டிராஃபிக் ஆகும். இங்கெல்லாம் ஒரு டைமில் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் பொண்ணுங்களை, மொத மொத இருந்த வீட்டில் சவுதிக்கே ஃபஸ்ட்டு டைம் 2015. வாங்க வந்தாச்சு, உள்ளே போய் வாங்கிட்டு வந்துடுவோம். ஜிஃபேமே ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 10வது ஆர்டர் வந்து எடுத்தாச்சு. 10வது ஆர்டர் எடுத்துகிட்டு இப்போ நம்ம ட்ராவல் பண்ணி போய் கொண்டிருக்கிறோம். எங்கே அப்படின்னா முருஜ் நோக்கி. ஸோ இதை போயிட்டு இப்போ நம்ம டெலிவரி பண்ணிவிடுவோம். இதை வந்து டெலிவரி பண்ணி முடிச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே அங்கே அந்த சல்மான் ஸ்வீட்ஸ் இருக்குல்ல, அவங்கள்ட்ட போவோம். அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா தால் சாவல்னு கேட்டால் ஒன்று கொடுப்பாங்க. பருப்பு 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 சோறு, பருப்பு குழம்பு சோறு, நல்லா நெய் போட்டு ஊறுகாய் வச்சு முட்டை வச்சு கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா வாங்கி சாப்பிட்டுக்குவோம். 7 ரியால்லேயே வேலை முடிஞ்சிடும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் அது வந்து முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம அண்ணன் ரூம் பக்கம் சிக்கன்ஸ் எல்லாம் சோறு வச்சுருக்கு, போனால் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு ஐடியாவில் இருக்குது. பட் அந்த பக்கம் ஆர்டர் நமக்கு அமைய மாட்டேங்குது, இந்த பக்கமே தள்ளிக்கிட்டு இருக்கான். அதனால் இப்போ 10வது ஆர்டர் ரியாத் பார்க் பக்கத்துலேருந்து எடுத்துகிட்டு, சாரி ரியாத் பார்க் இல்லை,
அகீக் பக்கத்துலேருந்து எடுத்துகிட்டு புலிவர்த் சிட்டி இருக்குல்ல, அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். இந்த 5.7 கிலோமீட்டர் தாங்க இருக்குது. போயிட்டு இதை டெலிவரி முடிச்சுட்டு நேராக சல்மான் சீஸ் போவோம். தால் சோறு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் அகெயின் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பறக்க ஆரம்பிச்சிடலாம். இனிமேல் வெறித்தனமாக வண்டி ஓட்டணுங்க. வெறித்தனமாக ஓட்டி டெலிவரி அடித்து நாக் அவுட் பண்ணணும். அங்கே ஆஃபீஸ் போயிட்டு நம்ம டெலிவரியை பார்த்தாங்கன்னா அவங்களே மிரளணும், என்னையா பண்ணிகிட்ருக்க, காரில் தான் பண்ணிகிட்ருக்கியா, இல்லை எங்கன்னா பறந்து பறந்து பண்ணிகிட்ருக்கியாடா அப்படின்னு சொல்லி விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான். ஸோ எஸ், உங்களுக்கு யாருக்காவது டெலிவரிலாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றிலாம் உங்களுக்கு டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் தரேன். டீட்டெயில் தரேன்னா வேலை வாங்கி தரேன்னு சொல்லலை, அந்த டெலிவரி ஜாப்பை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அது எந்த மாதிரி ஜாப், எப்படி, என்ன ஏது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் எல்லா வீடியோலையும் நீங்கள் சொல்கிறத பற்றி நான் கண்டிப்பாக இனிமேல் நான் பேசுகிறேன். நிறையா வாட்டி நான் சொல்லியிருப்பேன், சொல்லுங்கள் பேசுகிறேன் சொல்லுங்கள் பேசுகிறேன்னு. பட் என்னைய அறியாமலே ஏதோ ஒரு காரணத்தால் அதை மறந்துருப்பேன், இல்லை விட்டுருப்பேன், இல்லை எனக்கு அது தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன் ஒரு ஒரு வீடியோலையும். ஓகேவா? சரி வாங்க, இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா சிக்னலில் நின்றுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் அப்படியே நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னும் ஒரு 8 மினிட்ஸில் இதை வந்து நம்ம ட்ராப் பண்ணிடலாம். 4.7 கிலோமீட்டர் இருக்குது, 8 மினிட்ஸ்னு காட்டுது. Let's go ஜிஃபேம். நல்லா கிளைமேட்டு வெயிலே அடித்தாலும் ஏசியே போடலை. அப்படியே ஒன் சைடு மிரரை மட்டும் என் கண்ணாடி மட்டும் இறக்கி விட்டுட்டேன் விண்டோவை. ஜில்லு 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 ஜில்லுன்னு ஜாலியாக காற்று வந்துட்டு இருக்கு.
ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த தால் சாவல். ஸோ சோறு அடியில் சோறு போட்டிருக்காங்க, தெரியுதா? சோறு, பருப்பு குழம்பு நல்லா தரமாக ஊற்றி வெங்காயம் போட்டு ஒரு முழு முட்டை வச்சுட்டாங்க 7 ரியாலுக்கு. ஸோ சல்மான் ஸ்வீட்ஸில் வந்தாங்கன்னா இதுவுமே கிடைக்குது, தாராளமாக வந்து வாங்கி சாப்பிடுங்க. ஓகேவா? ஓகே, நான் சாப்பிட்டு கிளம்புறேன். Because நிறைய பேர் இருக்காங்க, பார்ப்பாங்க நீ.
ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா 11வது ஆர்டர் முடிச்சாச்சுங்க. அப்படியே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிஷத்தில் ஒரு ஆர்டர், அதாவது அடுத்து, அதாவது இந்த ஆர்டர் எடுத்தேன் ஃபஸ்ட்டு, அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆர்டர் அடுத்த ஒரு நிமிஷத்தில் வந்துச்சு ஒரே ஏரியாவுக்கு. சரி தூக்குண்டா தூக்கு அப்படின்னு அங்கே வந்து பார்த்தா கடைசியில் க்ளவுடு கிச்சனு வச்சு செஞ்சுட்டாங்க. போங்க, உள்ளே போய் பார்ப்போம் என்ன நடக்குது சம்பவம்னு சொல்லி தெரியல. எப்படியாவது எடுத்துன்னு போவோம் வாங்க.
இருக்கு பாருங்களேன், 2 எடுத்துகிட்டு வந்தேன்னா ஒன்று இந்த வீட்டில் கொடுத்தேன், தூக்குடா இன்னொன்று சூப்பர். இப்போ ஒன்று இந்த வீட்டில் கொடுத்தேன். அடுத்து நம்ம ஆல்ரெடி பிக்கப் பண்ணி வச்சுருக்கோமே, இதை அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷன் ஃபோன் பண்ணுறேன், இங்கேயே தான் காட்டுது. என்னடான்னு பார்க்குறேன், பெருமை அந்த பொம்பளை ஃபோன் அடிக்குது. வந்துட்டீங்களா லொக்கேஷனுக்கு? நான் சொன்னேன் வந்துட்டேனே, கொண்டு வந்து கொடுங்க, இப்போ ஏன் வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்குது. இவ்வளோ தூரம் வெயிட்டா? சிரிப்பு தாங்கலை. வெயிட் பண்ணுறேன்னா இப்போ தான் நீங்கள் ஒன்று கொடுத்தேன். ஆமாம் இதுவும் எனக்கு தான் அப்படின்னு சொல்லுது. பார்த்தீங்களா? அப்போ ஒரே வீட்டுக்கு 2 எப்படி லக்கு பாருக்கு நமக்கு. இன்னும் மேடம் பே பண்ணாமல் இருக்கே. எவ்வளோ? 126 ரூபா. 2500 ரூபாய்க்கு மேலே சாப்பிட்ருக்குதுங்க, இன்னும் பே பண்ணாமல் இருக்காங்க.
மேமே ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 15வது சாரி 16வது ஆர்டரை முடிச்சுட்டு 17வது ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிட்டோம். ஸோ ஜஸ்ட் அவ்வளோதான், 16வது கொடுத்து ஒரு அடுத்த ஒரு 2-3 மினிட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருச்சு.
இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாரி எடுக்க நம்ம இப்போ போய் கண்டிருக்கிறோம். வாங்க போகலாம். கிலோமீட்டர் பக்கத்தில் தான் காமிச்சிச்சு. இங்கே கொய்யாவில் அட்டன் பண்ணதுக்கப்புறம் பிக்கப் மட்டுமே 4.6 கிலோமீட்ரு. ஏதோ ரேர் கிரில்லாம் கடை பேர் பார்த்தீங்களா, ரேர் கிரில். ஸோ இந்த கிரில் வந்து பார்த்தீங்கன்னா பேர் கிரில்ஸ் மாதிரி ரேர் கிரில்ஸ் தான் இது. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக லேட் ஆகும், மெதுவாக போவோம். கிரில்லுன்னு வந்துட்டாலே லேட்டு தான் ஆகும். ஏன்னா சிக்கனோ மட்டனையோ எதையாவது ஒன்று உள்ளே போட்டு நல்லா நெருப்பில் சுட்டு தான் கொடுப்பானுங்க. அதனாலேயே நமக்கு எப்பயுமே தெரிஞ்சிடும். ஸோ உங்களுக்கும் போக போக நீங்கள் ஆரம்பத்தில் ஓட்ட ஆரம்பிச்சிங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடும். அப்படியே ரேர் கிரில்லுன்ட்டு ரேராக தான் கொடுப்பான். நம்ம எதுக்கு அதில் போய் தம் கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இந்த லைனில் நின்றுக்குவோம். அந்த ஃபஸ்ட் லைனில் போகலாமேடான்னு சொல்லி கேட்பீங்க. அந்த லைனுக்கு வந்து யூட்டன், அது வந்து யூட்டன் போகிறதுக்கோசரம் அந்த லைனு. அதனால் இப்போ அந்த லைனில் வந்து நம்ம போகக்கூடாது, மிகப்பெரிய தப்பாயிடும். இதை எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ கொடுத்துட்டு மணி எவ்வளோ ஆகுது? மணி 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 எஸ் மணி வந்து பார்த்திங்கன்னா 7:22. டியூட்டி வந்து முடிச்சுட்டு போகிறோம், குளிக்கிறோம், வீடியோ எடிட் பண்ணுறோம், மறுபடியும் அப்லோட் பண்ணுறோம். வியூஸ் போதோ இல்லையோ, பார்க்குறாங்களோ இல்லையோ, நம்மளை நம்பி பார்க்குறவங்க நிறைய பேர் விரும்பி கேட்குறவங்களுக்கோசரமே நம்ம ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட போகிறோம். ஸோ அதனால் அப்படியே நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம், நோ வரிஸ். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. 2-3 ஆர்டர் இன்னும் ஓட்டுறேன், அதுக்கப்புறம் பார்க்குறேன். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா I think so 18வது ஆர்டர்னு நினைக்கிறேன். இருங்க, எத்தனாவது ஆர்டர்னு எனக்கே தெரியலிங்க. ஹிஸ்ட்ரி 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 17. ஸோ 18வது ஆர்டர் ரைட். அப்போ நம்ம இந்த மால்ட் அப்படிங்கிற இந்த ஒரு மெல்ட்டு, சாரி இந்த மெல்ட் அப்படிங்கிற இந்த ஹோட்டலு, இங்கே ஊருப்பட்ட ஹோட்டல் இருக்குது. இதில் இப்போ இந்த மெல்ட்டுங்கிறத எங்கே கொண்டு போய் கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. மேப்பில் தான் அப்படியே பார்த்து நைஸாக போய்கிட்டு இருக்கேன். வாங்க உள்ளே போயிட்டு இதை கண்டுபிடிச்சி இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம போவோம். சல்மான் ரோட்டு பக்கத்தில் இருக்குங்க. அடிச்சு நாக் அவுட் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்தீங்களே, ஓட்டுங்க. நீங்களும் வண்டி எடுத்தீங்கன்னா திணற திணற ஓட்டுங்க, கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்குமே கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் ஒரு நாள். எப்படி கார் பார்க்கிங்லாம் ப்ராப்பராக போட்டிருக்காங்க பாருங்க. இதை பாருங்க, இவர் எப்படி போட்டிருக்காருன்னு. கோட்டுக்கு அந்தாண்ட போடணும், தலைவர் ரெண்டுக்கு நடுவில் போட்டு போயிருக்காரு. போட்டு போயிருக்காருல, உள்ளதான் உட்காந்துருக்காரு. ஒருவேளை இதுக்கு முன்னாடி அந்த இடத்துல வண்டி எதுவும் நின்று இருக்கும், அதனாலே இவர் அப்படி நின்று இருந்திருப்பாரு. அதர்வைஸ் இந்த பாருங்க, கோட்டுக்கு நேராக ப்ராப்பராக நிறுத்துங்க. இல்லைன்னா அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் இருக்குது. ஸோ தேவையில்லாத தண்டம் கட்டுறது தான் அப்புறம் மிச்சம் நாள் ஃபுல்லாக சம்பாரிச்சதை. சரி வாங்க, இந்த ரெஸ்டாரண்ட் வேறு எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியல. எல்லாம் ஜே ஜேன்னு இந்த குளிருக்கு காஃபி காஃபியாக ஓடிக்கிட்டு இருக்கு. வண்டியை மஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பொருளை வண்டியில் வச்சாச்சு, சாரி சாப்பாட்டை வண்டியில் வச்சாச்சு. நம்ம வேறு பொருள்னு வேறு இதை சொல்லிட்டா அப்புறம் அதுக்கு வேறு கண்டாவாங்க. ஸோ வச்சாச்சு பக்காவா. இதை இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு 18வது ஆர்டர் சக்ஸஸ். நம்மளுடைய மினிமம் அப்படிங்கிறது கம்ப்ளீட் இந்த ஆர்டரோட. மேக்ஸிமம் இதுக்கு மேலே ஆகிறதெல்லாம் மேக்ஸிமம் தான். மினிமம் 18, 18க்கு மேலே வந்தால் அதுவும் லாபம் தானே அப்படின்ற மாதிரி தான் ஒரு கணக்கு. ஸோ அதனால் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அப்படியே வண்டியை ரிவர்ஸில் எடுக்க போகிறோம். ரிவர்ஸில் எடுத்துகிட்டு சொல்லிட்டு வாங்கப்பா, நீங்கள் பாட்டு வரீங்க. தான் ஒரு பெரிய வண்டி, டாரஸ் வண்டி மாதிரி நான் ரிவர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன்ல. இது ஃபுல்லாமே ரெஸ்டாரண்ட் தாங்க. இப்போ நீங்கள் கிட்ட பார்த்துட்டு இருக்கிற அத்தனையுமே சாப்பிட்றது திங்கிறது தான். ஃபுல் ஃபன் மூடில் தான் இருப்பாங்க. எனிவே, ஸோ இப்போ வாங்க நம்ம குடு குடுன்னு நேராக வண்டி எடுத்துகிட்டு மறுபடியும் போவோம். 4.9 போ போ அப்படியே அடங்கும் பாரதேசி வாரம் ஆறுன்னு பொய்ன்னுக்கிட்டு. ஸோ 4.8 கிலோமீட்டர் இருக்குது. ஆனால் 10 மினிட்ஸ்னு காட்டுதுங்க. கொஞ்சம் டிராஃபிக் இருக்க தான் செய்யுது. போக போக அப்படியே இன்னும் கொஞ்சம் கம்மி ஆகிடும் டிராஃபிக். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா Riyadh one of the biggest சிட்டிங்க. Biggest சிட்டியான்றதெல்லாம் கூட எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் ரஷ்ஷு ஏகப்பட்ட ரஷ்ஷு. தம்மாமு ஜெத்தா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியல அங்கெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. பட் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஏதோ இப்போ குளிருங்கிறதால எல்லாருமே ஊருக்குள்ளே சுற்றாமல் பர்ருன்னு சொல்லுவாங்க, அந்த பாலைவனம் இருக்குல்ல, குளிர் டைமில் அங்கே போயிடுவாங்க எல்லோரும். ஸோ அது ஒன்று இருக்குது, அந்த பாலைவனத்துக்கு போயிடுவாங்க எல்லாருமே. அங்கே போயிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. எப்படியோ நம்மளோட டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டு. இந்த ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது அப்படின்னா கம்ப்ளீட். அதுக்கப்புறமும் இன்னும் ஓட்ட தான் போகிறோம். Because மணி 8 தான் ஆகுது. 9, 10, 11, இன்னும் ஒரு 3 மணி நேரம். பார்ப்போம் எவ்வளோ ஆர்டர். இந்த 3 11 இல்லைனா 10ஓட கூட முடிச்சிக்க வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் எப்படி நடக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஆஹா, கிதுமா செம டிராஃபிக்காக இருக்குதே. பொச்சுரா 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 பொச்சுரா. கிதுமானா வேற ஒன்றும் இல்லை, இந்த சர்வீஸ் ரோட்டை தான் கிதுமான்னு சொல்கிறது. ஆஹா ஆஹா. சரி வாங்க, 8 மினிட்ஸ்ன்னு தான் காட்டுது. வண்டி நான் மூவ்மெண்ட் கொடுத்துட்டே தான் இருக்குது, எதுவும் நிற்கல போல இருக்குது. அதனால் நம்ம நேரடியாக செல்வோம். வாங்கோ, இந்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னும் எத்தனை முடிச்சேன்றதை உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். நானும் இன்றைக்கி போட்ட வீடியோவை நேற்று போட்ட வீடியோவை கமெண்ட் பார்த்துட்டு தான் இருக்கேன். சரி, யாராவது ஏதாவது டீட்டெயில்ஸ் கேட்பாங்க, அவங்களுக்கு சவுதி அரேபியா பற்றி சொல்லலாம், சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. பட் யாருமே இது வரைக்கும் எந்த ஒரு கமெண்ட்டும் அந்த மாதிரி பண்ண மாதிரி தெரியல. ஸோ அதனால் நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அகெயின் ஏதாவது கமெண்ட் வந்துச்சுன்னா நம்ம டாபிக் எடுத்து பேசுவோம் ஜி ஃபேம். நாம் இப்போ இருப்பது அமெரிக்கன் கேம்ப். எவ்வளோ செக்யூரிட்டிஸோட எவ்வளோ பந்து ஒரு பக்காவாக இருக்கிறாங்க பாருங்கள் உள்ள. இந்த அமெரிக்கன் கேம்பில் நம்ம தமிழ் ஆள்கள் நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அப்படி யாராவது உள்ள இது உள்ள வேலை செய்கிறீங்கன்னா மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். இது விசிட்டர் பார்க்கிங் இது ஆக்சுவலாக. ஸோ டெலிவரி பாயெல்லாம் உள்ளே விடமாட்டாங்க. கேம்புங்கிறதால நான் ரொம்ப நேரம் வீடியோ எடுக்க முடியாது. அப்படி யாராவது நம்ம தமிழ் ஆட்கள் உள்ள வேலை செய்கிறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு சின்ன வேலை இருக்குது உள்ள, அதனால தான். ஸோ முடிஞ்சால் மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது அமெரிக்கன் கேம்பில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க ஜிஃபேம். ஓகேவா? சரி ஜிஃபேம், வாங்க கிளம்புவோம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வாட்டி சொல்லியிருந்தேன், யாரும் பண்ணலை, இப்போ ட்ரை பண்ணுவோம்.
4வது ஃப்ளோர் தான் நான் போகணும். லிஃப்ட்டு ஆல்ரெடி 4வது ஃப்ளோரில் நிற்கிது. ஸோ எஸ், 20வது டெலிவரியை வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவதற்காக நம்ம இங்கே வந்து விட்டோம். அடிச்சு வேறு லெவலில் வந்து தூள் கிளப்பி கொண்டிருக்கிறோம். இதுதான் அப்பார்ட்மெண்ட், சவுதி அப்பார்ட்மெண்ட். எப்படி வேறு லெவலில் இருக்குல்ல. இங்கே வித்தியாசமாகவே இருக்குங்க, பார்க்கவே ஒன்றும் அவ்வளோ பெருசாக ஒன்றும் தெரியாது. பட் இதில் 4 மாடி இருக்கான். கள்ளக்குறிச்சியில் எங்கள் வீடே நாலு மாடி அப்பார்ட்மெண்ட் தான். பார்த்தா என்னமோ பெரிய ஹைட்டாக தெரியுது, இங்கே பார்த்தா என்னமோ சும்மா இருக்கிற மாதிரி தெரியுது. பட் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல இது. அட பாவீங்களா, லிஃப்டாடா இது.
ஸோ ஜிஃபெம்மே பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 20வது டெலிவரி முடிச்சிட்டோம். ஸோ எவ்வளோ கொடுத்தாலும் 13 13 13 13. ஆஹா, இன்டர்நெட்டே இல்லைங்க. லெஃப்ட்டுக்குள்ளே வந்தோன்னே நெட்டே ஒர்க் ஆகலைன்னா பார்த்துக்கோங்களேன். எவ்வளோ கொடுத்தாலும் 13 ரியால் தான் கொடுக்குறாப்புல. 20 order complete. நான் டைம் is 9:50. ஆஹா, எங்கடா அண்டர் கிரவுண்ட் வந்துட்டேன்னா? இது என்னங்க, ஜீரோ அமுக்குனா கிரவுண்ட் ஃப்ளோர் வரும்னு சொல்லி பார்த்தா இங்கெல்லாம் வந்து ஜீரோ அமுக்குனா அண்டர் கிரவுண்ட் வந்துடுது ஜிஃபேமே. இவங்களுக்குனா கிரவுண்ட் ஃப்ளோருங்கிறது இந்த 1ஆம் நம்பர் ஃப்ளோர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் தான் இவங்க ஒன்றுனே போட்டு வச்சிருக்காங்க. அப்போ இது 3 மாடி தான், 4 மாடி கிடையாது. அப்போ பாருங்க, 3 ஃப்ளோர் தான், 1 2 3. அப்படி பார்த்தா எங்கள் பில்டிங்காவது 4, எங்கள் பில்டிங்கே 3 ஃப்ளோர் தான் நினைக்கிறேன். ஆமாம், 3 தான் நினைக்கிறேன். எஸ், 3 தான். ஆமாம், 3 தான். எவ்வளோ கன்ஃபியூஸ் ஆகுது பாருங்களேன்.
வாங்க, பண்ணியாச்சு. ஸோ இப்போ அடுத்த ஆர்டர் வருதா இல்லை வீட்டுக்கு போய்ட்டு வீடியோ எடிட் பண்ணலாமான்னு ஒரு யோசனையில் இருக்கேன். எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். Okay
okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்துட்டேங்க. ஸோ அடுத்தது ஓட்டலான்னு தான் பார்த்தேன். பட் நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே படுத்துட்டாங்க. நான் நைட்டு வந்ததுக்கு 1 மணி ஆச்சு. இங்க பாருங்க, லேப்டாப் திப்பி திப்பி நீங்கள் மேலே போட்டுட்டு குடு குடுன்னு நான் மாட்டுக்கு அப்புறம் படுத்துக்கிட்டு சைலண்ட்டாக வீடியோலாம் எடிட் பண்ணி உடனே உடனே அப்லோட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சரி ஓகே, மணி 10 போவோம். இப்போ குளிக்கணும், ஃப்ரெஷ் ஆகணும், சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் I think so கறி குழம்பு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். எஸ், தாராளமாக கறி குழம்பு இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிடுவோம். ஓகே, சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஜி ஃபேம். ஓகேவா? இங்கே பாருங்களேன், என்ன வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹீட்டர். இது ஒரு விதமான ஹீட்டர். ஆயிலில் சூடாகி அனலை வந்து வெளிப்படுத்தும் இது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹீட்டருங்க இது. கஃபில் வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. எவ்வளோ தெரியுமா? 570 ரியால். கிட்டத்தட்ட 11,000 அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்துருக்காரு டிரைவருக்கோசரம். ஸோ நடன கஃபிலோட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்ல கஃபில் உண்மையிலேயே. ஸோ இந்த மாதிரி கஃபில் எல்லாத்துக்கும் அமையணும்னு சொல்லி நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 20 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த 20 ஆர்டருங்கிறது டெய்லி நம்ம அடிச்சு நாக் அவுட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு இது. வியாழன் வெள்ளியில் ஒரு 5 ஆர்டராவது சேர்த்து ஓட்டிடணும். இதுதான் நம்மளோட டார்கெட்டு. ஓகே, இது வரைக்கும் நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சது. மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்லபடியாக சந்திப்போம். Love you all. Tata, bye bye.